ஏன் கம்யூனிஸ்ட் கட்சியோட செயல்பாடு தமிழ்நாட்டில் நீங்கள் ஏன் குறைஞ்சிருக்குன்னு கேட்குறீங்க. இதில் பார்த்தா 1925இல் இந்தியாவுக்குள்ளே கம்யூனிஸ்ட் வருது. கம்யூனிஸ்ட் கட்சி ஆரம்பித்து அப்புறம் ரஷ்யா இந்த நாடுகள்லாம் கடந்து 1925இல் நுழையுது. ஏன் இப்போ வந்து செயல்பாடு குறைஞ்சிட்டுனா, கம்யூனிஸ்ட் கட்சிங்கிறது நல்ல கண்ணு ஐயாவோடய முடிஞ்சு போயிட்டு அதுக்கப்புறம் உள்ளவங்கெல்லாம் கமிஷனிஸ்ட்டாக மாறிட்டாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உலக தொழிலாளர்களே ஒன்று கூடுங்கள்னு சொல்கிறாங்க. இந்த தொழிலாளர்களெல்லாம் ஒன்று கூடி இவங்க எதுக்காக ஒன்று கூடுங்கன்னு சொல்கிறாங்கன்னா, உங்களோட உரிமையை மீட்டெடுக்கிறதுக்கு. அது முன்னாடி உள்ள கம்யூனிஸ்ட்டு. இப்போ உள்ள கம்யூனிஸ்ட்டு அதே வசனத்தை சொல்லி இவங்களோட இருக்கிற கொஞ்ச நஞ்ச உரிமையும் அந்த முதலாளிகள்கிட்ட போயிட்டு கொடுத்துட்றாங்க இப்போ உள்ள கம்யூனிஸ்ட்டு வந்து. இதுதான் அந்த முன்னாடி உள்ள கம்யூனிஸ்ட்டுக்கும் இப்போ உள்ள கம்யூனிஸ்ட்டுக்கும் நிறைய வித்தியாசம். அதனால தான் முன்னாடி உள்ளதை நான் கம்யூனிஸ்ட்டுன்னு சொன்னேன், இப்போ உள்ளதை நான் கமிஷனிஸ்ட்டுன்னு சொன்னேன். முன்னாடியெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு சின்ன ஒரு பிரச்சனைனாலும் மக்களுக்கு ஒரு பிரச்சனைனாலும் உடனே அந்த இடத்துல ஒரு ரூபா காசு இருக்காது, அந்த கூட்டத்துக்கு யாரும் பெரும்பாலும் வரமாட்டாங்க. ஒரு ஆர்ப்பாட்டத்தை போட்டு ஒரு ஒரு சாலை மறியல் பண்ணி போராடுவாங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்களுக்கு கட்ட பஞ்சாயத்து பேச இங்கே நேரம் பத்த மாட்டேங்குது. இவங்களுக்கு இப்போ கட்ட பஞ்சாயத்து பேசி எது உண்மை, எது நேர்மை, எது நியாயம் அப்படி இந்த இதெல்லாம் பேச மாட்டுறாங்க. யார்கிட்ட காசு அதிகமாக இருக்குன்னு இங்கே அந்த கட்ட பஞ்சாயத்து பேசி கம்யூனிஸ்டே இங்கே இவங்க கலைச்சிட்டாங்க. அந்த ஒரு தத்துவம், அந்த ஒரு மார்க்சிய தத்துவம்னா இங்கே என்னன்னே தெரியாமல் போயிட்டு, இங்கே மார்க்ஸு இங்கே வந்து மார்க்ஸ் ரொம்ப கஷ்டப்பட்டு தன்னோட குடும்பத்தையெல்லாம் இழந்து அந்த எழுதின தத்துவம் என்னன்னே இங்கே தெரியாமல் போயிட்டு, அடுத்த ஜென்ரேஷனுக்கு அந்த கம்யூனிஸ்ட் கட்சியோட தத்துவமே இங்கே தெரியாமல் போயிட்டு. இப்போ உள்ள ஆள்லாம் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, சிவப்பு துண்டு போட்டால் கம்யூனிஸ்ட்டுன்னு நினச்சிக்கிறாங்க. அது என்ன ஒரு நினப்பில் நினச்சிக்கிறாங்கன்னே தெரியலை. இப்போது கம்யூனிஸ்ட் கட்சி இந்தியாவில் ஆரம்பித்த உடனே பகத்சிங் தான் முதல்ல போராடினார் ஒரு இளைஞனாக. இங்கே எப்படி பொலிவியா நாட்டில் எப்படி ஃபிடல் காஸ்ட்ரோக்கு துணையாக சேகரா போராடினாரோ அது மாதிரி இங்கே போராடினது தான் பகத்சிங் போராடினார். பகத்சிங் வந்து ஒரு பொன்மொழி சொல்லியிருக்காரு, ஒரு தத்துவம் சொல்லியிருக்காரு. இங்கே வந்து கேளாத செவிகள் நிறையா இருக்குது, அந்த கேளாத செவிகளுக்கு உரத்த குரல் தேவைப்படுதுன்னு அவர் அப்பயே சொல்லிட்டார். ஆனால் இந்த இந்தியாவுக்குள்ளே இப்போ 1925இல் வந்தது அவர் அப்பயே சொல்லிட்டார். ஆனால் இன்னும் அடுத்து 2025 வந்ததுன்னா 100 வருடங்கள் ஆக போகுது கம்யூனிஸ்ட் வந்து. இன்னுமா நீங்கள் அந்த காதிலே கற்றுக்கிட்டு இருக்கீங்க, இன்னுமா அந்த மக்களுக்கு கேட்கல? இந்த நாடு விடுதலை பெற்றதுக்கு அப்புறம் ஒன்று காங்கிரஸ் இரண்டாவது பெரிய கட்சியாக இருந்தது, கம்யூனிஸ்ட் கட்சி தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கி நீங்கள் எங்கே நிற்கிறீங்க? மற்றவங்கள்ட்ட போயிட்டு 2 சீட்டுக்கும் 3 சீட்டுக்கும் நீங்கள் முட்டு போட்டுட்டு நிற்கிறீங்க. எங்களுக்கு 2 சீட்டு கொடுங்க, எங்களுக்கு 2 சீட்டு கொடுங்க, நீங்கள் போயிட்டு மற்றவர்கள்ட்ட கேட்டுக்கிட்டு நிற்கிறீங்க. அந்த அளவுக்கு நீங்கள் எப்படி போக முடியும்? அந்த அளவுக்கு நீங்கள் ஏன் எப்படி போனீங்க? ஏன்னா நீங்கள் விலை போயிட்டீங்க. தத்துவத்தை கொண்டு அடகு வச்சிட்டீங்க. இங்கே கம்யூனிசத்தை இது பண்ணிட்டு நீங்கள் இங்கே திராவிட தத்துவத்தை அப்படியே எடுத்துக்கிட்டீங்க. அவங்க சொல்கிறத அப்படியே கேட்டுக்கிட்டீங்க. நீங்கள் அப்படியே அவர்களுக்கு அடிமையாக ஆகிட்டீங்க. அதனாலேயே இன்னைக்கு பல்வேறு கணக்கான தோழர்கள் கம்யூனிஸ்ட் கட்சியில் போராடினவங்க இன்னைக்கு அவங்களோட குடும்பம் ஒரு கையை ஒரு காலுன்னு இழந்து போயிருக்காங்க. அது ஆனால் இவர்களுக்கு அந்த தலைமை ஆனால் இது அந்த கம்யூனிஸ்ட் கட்சியில் உள்ள தலைமையில் உள்ளவங்களுக்கு தெரியாது.
அதுலேயும் அந்த போராடி ஒன்றுமே இல்லாமல் இருக்கிற ஒரு ஆள் தான் ஐயா நல்லக்கண்ணு ஐயா. இந்த மாதிரி தான் இன்றைய ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி இருக்குது. இப்போ உண்மையான கம்யூனிஸ்ட் எங்கே இருக்குன்னா ரஷ்யாவில் இருக்குது. அதோடு சரி, இங்கே உள்ளது தான் பல்வேறு பிரிவுகளாக பிரிஞ்சிட்டிங்களே, சிபிஐ, சிபிஎம் பல்வேறு பிரிவுகளாக பிரிஞ்சு இன்றைக்கி வந்து செதஞ்சு போயிட்டாங்க. ரஷ்ய அதிபர் ஸ்டாலின் என்ன சொன்னார்னா, இங்கே வந்து நடந்துட்டு இருக்கிறது சர்வாதிகார ஆட்சி தான், ஆனால் பாட்டாளி வர்க்க சர்வாதிகாரம், இங்கே மக்கள் சொல்கிறது தான் சட்டம் அப்படின்ட்டு ஸ்டாலின் ஒரு தத்துவம் சொல்லியிருக்காரு. இப்போ ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. அவங்க இதே அவர் ஸ்டாலின் சொன்னது முதல்ல மார்க்ஸு வந்து எழுதி வச்சார், அதை வந்து லெனின் வந்து செஞ்சு காமிச்சார். மார்க்ஸும் எங்கல்ஸும் எழுதி வச்சாங்க, அதை லெனின் செஞ்சு காமிச்சார். லெனினை வந்து ஸ்டாலின் பின்பற்றினார். அப்படியே மார்க்ஸு லெனின் இவங்களெல்லாம் பின்பற்றி சேகுவேரா, ஃபிடல் காஸ்ட்ரோ, மாவோ இது போன்ற தலைவர்கள்லாம் வந்து போராடி அந்த கம்யூனிஸ்ட்டை வந்து அப்படியே செதுக்கி செதுக்கி கொண்டு வந்தாங்க. அதே மாதிரியே மாவோ என்ன சொல்கிறாருன்னா, தனது நலனையும் தனது குடும்பத்து நலனையும் பின்னுக்கு வைத்து மக்கள் நலனையும் மக்களுக்காக போராடுபவனே உண்மையான கம்யூனிஸ்ட்டுங்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி சேப்பு துண்டு போட்டுட்டு போகிறவங்களாம் உண்மையான கம்யூனிஸ்டா? உண்மையான கம்யூனிஸ்ட்டு கிடையாது. அந்த மாவோ சொன்னதை நீங்கள் ஒரு ஒரு வாட்டி புரிஞ்சு பார்க்கணும். பல்வேறு புரட்சியாளர்கள் போராடி தான் இந்த கம்யூனிஸ்ட் கட்சியை செதுக்கி கொண்டு வந்திருக்காங்க. அது ஆனால் இன்றைக்கி உள்ளவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இன்றைக்கி உள்ளவங்களுக்கு யாருக்குமே அது தெரிய மாட்டேங்குது. அதே மாதிரி ஸ்டாலின் சொல்லியிருக்காருன்னு சொன்னேன், இங்கே நடப்பது வந்து பாட்டாளி வர்க்க சர்வாதிகார ஆட்சி தான் அப்படின்னு. ஸ்டாலினை வந்து ஏன் எல்லாம் சர்வாதிகார ஸ்டாலின், சர்வாதிகாரி ஸ்டாலின் சொன்னாங்கன்னா, நான் சொல்கிறது வந்து ஜோசப் ஸ்டாலின். ஏன் அவரை ஏன் இப்படி சொன்னாங்கன்னா, அவர் வந்து மக்களுக்கே முழு உரிமையும் கொடுத்தாரு. அங்கே முதலாளிகள், அந்த முதலாளித்துவ வர்க்கங்கிறதே இருக்கக்கூடாது, பாட்டாளி வர்க்கம் தான் இருக்குன்னு சொன்னார். ஆனால் அவரோட தத்துவத்தை வச்சு இன்றைக்கி இங்கே இந்தியாவில் இருக்க கம்யூனிஸ்ட்டு வந்து இவங்க தொழிலாளி வாழ பார்க்க மாட்றாங்க. தொழிலாளி வாழ்ந்தா என்ன, போனால் என்ன, நமக்கு 2 சீட்டா 4 சீட்டா, அந்த 2 சீட்டுக்கும் 4 சீட்டுக்கும் கமிஷன் வருதா, அதை வச்சு அங்கே அப்படியே அந்த உள்ள அந்த பொறுப்பாளர்களுக்கெல்லாம் கொடுக்குறோமா அப்படின்னு அதை அவங்க கொடுத்துட்டு அந்த 2 சீட்டு 4 சீட்டுக்கு வர காசு வச்சு கொடுத்துட்டு நம்ம பொழைச்சிட்டு போகிறோமா அப்படின்னு போயிடுறாங்க. ஆனால் அந்த கம்யூனிஸ்ட் கட்சியை விட பிற இயக்கங்கள் இருக்குது, பெரும்பாலான இயக்கங்கள் இருக்குது. அந்த இயக்கங்களில் உள்ளவங்க தான் உண்மையான கம்யூனிஸ்ட்டு. அந்த தோழர்னு சொல்கிறதுக்கு உருத்தானவங்க அவங்க தான். அந்த கம்யூனிஸ்ட் கட்சி சிபிஐ, சிபிஎம்மை தவிர நிறைய இயக்கங்கள் இருக்குது கம்யூனிஸ்ட் கட்சியிலே, ஏகப்பட்ட இயக்கங்கள் இருக்குது. அந்த இயக்கங்களில் உள்ளவங்க தான் உண்மையான புரட்சியாளர்கள். அவங்க தான் அடுத்த ஜென்ரேஷன்கிட்ட கம்யூனிஸ்ட்னா என்னன்ட்டு இவங்க போயிட்டு எடுத்து சொல்ல முடியும். ஆனால் அந்த சேப்பு துண்டு போட்டு சுற்றிட்டு இருக்கவங்களுக்குலாம் இங்கே ஒன்றுமே தெரியாது. என்னடா கம்யூனிஸ்ட் கட்சிக்கு எதுவும் தெரியாது, ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சியில் உள்ள இயக்கங்கள்கிட்ட போய் கம்யூனிஸ்ட்னு கேட்டோம்னா என்னன்னு தெரியும்ன்ட்டு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் வேணால் போங்க, இப்போ ஒரு வீதியிலே இப்போ யாரோ ஒருத்தவங்க உட்காந்துருக்காங்க, ஒரு சேப்பு துண்டு போட்டு உட்காந்துருக்காங்கன்னா வச்சுங்க, அவங்கள்ட்ட போயிட்டு கம்யூனிசம்னா என்ன, கம்யூனிசத்தின் கடவுள் தந்தை யார், யார் முதல்ல கம்யூனிசத்தை செதுக்குனா, எப்போ கம்யூனிசம் வந்து இந்தியாவுக்குள்ளே வந்தது அப்படின்ட்டு கேளுங்க. நான் நல்ல கண்ணு ஐயாவுக்கு முன்னாடி உள்ளவங்கள்ட்ட கேட்கல, நல்ல கண்ணு ஐயாவுக்கு பின்னாடி உள்ள கம்யூனிஸ்ட்வாதிகள்கிட்ட கேட்குறேன். அவங்க வந்து உண்மையான புரட்சியாளர்கள், இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் போராடினாங்க. ஆனால் நல்ல கண்ணு ஐயாவுக்கு அந்த பின்னாடி உள்ளவங்கள தான் நான் சொல்கிறேன். இதில் நல்ல கண்ணையாவுக்கு முன்னாடி நல்ல கண்ணையாவோட கூட போராடினவங்கள நான் ஒருபோதும் சொல்லவே இல்லை. நல்ல கண்ணையாவுக்கு பின்னாடி உள்ளவங்கள தான் நான் வந்து சொல்லிகிட்ருக்கேன். ஏன்னா இது இந்த 2000த்துக்கு பின்னாடிங்கிறது அடுத்த ஜென்ரேஷனுக்கானது. கம்யூனிஸ்ட் கட்சியில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லோமும் எல்லோருக்கும்ங்கிறாங்க. எல்லாமே எல்லாருக்கும் போய் கிடைக்கணும், முதலாளி வர்க்கம்னே ஒன்று இருக்கக்கூடாது, இங்கே தொழிலாளி தான் எல்லாத்தையுமே ஆளணும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இதுதான் கம்யூனிசத்தோட ஒரு தத்துவம். எல்லாரும் சமம்னு சொல்கிறாங்க. இதே தான் கணியன் பூங்குன்றனார் சங்க காலத்திலே சொல்லிட்டார். இவங்களுக்கு முன்னாடியே சொல்லிட்டார், யாதும் ஊரே யாவரும் கேளிருன்ட்டார். அப்போது இதில் நீங்கள் எப்படி இது பண்ண முடியும்? நீங்கள் எப்படி தமிழ் தேசியத்தை கிண்டல் பண்ண முடியும்? இங்கே உங்களுக்கு முன்னாடியே இங்கே தமிழ் தோன்றிட்டு, உங்களுக்கு முன்னாடியே தமிழ் தோன்றிட்டு. ஆனால் என்ன, நீங்கள் வந்து இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் நீங்கள் பரவலாக நீங்கள் இப்போ இது பண்ணிட்டீங்க. இந்த கம்யூனிசம் வந்து எல்லாருக்குமானதுன்னு சொல்லிட்டீங்க. ஆனால் இங்கே வந்து தமிழ் தேசியம் ஒரு குறிப்பிட்ட இனத்துக்கு மட்டும்தான் தமிழ் தேசியம்ங்கிறீங்க. ஆனால் தமிழர்கள் தான் இந்த உலகம் முழுக்க பரவி வாழ்ந்தவங்க. வரலாற்றை எடுத்து பார்த்தீங்கன்னா அதான் இருக்கும். தமிழர்கள் தான் இந்த உலகம் முழுக்க பரவி வாழ்ந்தவங்க, எல்லா இடத்துலையும் வணிகம் செஞ்சவங்க. இப்போ எல்லா இடத்துலையும் வாழ்ந்தவங்க தான் தமிழர்கள். தமிழ் தேசியம்ங்கிறது தமிழருக்கான ஒரு இனம், எங்கள் மொழிக்கான ஒரு அடிப்படை தான் தமிழ் தேசியம். இதற்கும் மேலே நாங்கள் சொல்ல போனோம்னா, நீங்கள் இப்போ சொல்கிறீங்க எல்லோமும் எல்லோருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு 18ஆம் நூற்றாண்டுலேருந்தே சொல்கிறீங்க. ஆனால் வள்ளுவன் 2000 வருஷத்துக்கு முன்னாடியே திருவள்ளுவர் சொல்லிட்டார், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்புவா செய்தொழில் வேற்றுமையான்னு வள்ளுவன் அப்பயே சொல்லிட்டார். சொல்கிறீங்க தமிழ் தேசியம் வந்து ஜாதியினால தான் பிரிக்கப்படுது அப்படிங்கிறீங்க. தமிழர்கள்னால இங்கே ஜாதியினால தான் பிரிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. எப்படி சொல்கிறீங்கன்னா, இப்போது இங்கே இந்த பக்கத்து உள்ளவங்கெல்லாம் வன்னியன், இங்கிட்டு உள்ள தேவர் தேவேந்திரன், இது இசை முழங்குறவங்க வந்து பறை அடிக்கிறவங்க வந்து பறையர் அப்படின்ட்டு நீங்கள் இவங்கெல்லாம் தான் தமிழர்கள் அப்படின்ட்டு நீங்கள் வந்து சொல்கிறீங்க. இது சொல்கிறது முதல்ல தவறு. 4000 வருஷத்துக்கு முன்னாடி அந்த வர்ணாசிரம கோட்பாடு படி தான் இவன் வந்து பிராமணன், சத்திரன், வைசியன், சூத்திரன் சொல்லி ஜாதியை உருவாக்குனது ஆரியர்கள். நீங்கள் அவங்கள்ட்ட போய் பேசுங்க, எங்கள்கிட்ட வந்து பேசாதீங்க. ஆரியர்கள் நீங்கள் பாரதிய ஜனதா கட்சிகிட்ட போயிட்டு நீங்கள் வந்து முட்டி போடுங்க, எங்கள்கிட்ட முட்டி போடக்கூடாது. அவங்க தான் வந்து ஜாதியை உருவாக்குனது. எங்களுக்குன்னு எந்த ஒரு ஜாதியும் மதமும் கிடையாது. எங்களுக்குன்னு உள்ள ஒரு கடவுள் முருகன், அவர் எங்களுடைய முன்னோர். நாங்கள் அதுவும் எங்களுக்காக போராடினவங்கள நாங்கள் ஒரு தெய்வமாக வச்சு வழிபடுறோம். எங்களுக்காக போராடினவர் தான் இவர்கள். எங்களுக்குன்னு கடவுள் கிடையாது, எங்களுக்குன்னு எந்த ஒரு மதமும் கிடையாது. இதுதான் வந்து தமிழ் தேசியம்.
சார், இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய செயல்பாடும் அவருடைய போராட்ட குணங்களும் குறைஞ்சிருக்கிற மாதிரி தெரியுதுல்ல, அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால், திமுகவிடம் விலை போனது கம்யூனிஸ்ட்.
எப்படி சொல்றீங்க?
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் உள்ளவங்க அந்த விலைவாசியெல்லாம் உயர்த்துறாங்களே, அப்போயே அந்த கம்யூனிஸ்ட் கட்சியாக உள்ளவங்க உடனே ஆர்ப்பாட்டம், கடையெடுப்பு இதெல்லாம் செய்வாங்க. அது இப்போ வந்து செய்யாததுக்கு ஒரே காரணம் இந்த திமுகவிடம் விலை போனது தான் காரணம்.
சார், எதனால வந்து திமுக கிட்ட வந்து கம்யூனிஸ்ட் விலை போயிட்டுன்னு சொல்றீங்க?
இதே வந்து இப்போ முன்னாடி இருந்த கம்யூனிஸ்ட் எப்படின்னா இந்த மக்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா இந்த விலைவாசி ஏற்றிட்டாங்கன்னு சொன்ன உடனே அங்கேக்கு அங்கே பஸ்ஸு மறைப்பாங்க, கடையெடுப்பு பண்ணுவாங்க. இதில் வந்து மக்களுக்கு எதிராக ஒரு அரசாங்கமோ இல்லை மத்திய அரசோ ஒரு செயல் திட்டங்களை கொண்டு வந்தால் உடனே அதை எதிர்த்து போராடுவாங்க. போராடி கண்டிப்பாக அது வெற்றி கண்டுட்டு தான் நிற்பாங்க. ஏன்னா இப்போ வந்து ஏன் அதெல்லாம் போகிறதில்ல, என்ன காரணம்னா அதுக்கு ஒரே காரணம், அவங்க நாளைக்கு போராட்டம் பண்ண போகிறாங்கன்னு சொன்னால் மேலே இடத்துலேருந்து அவங்களுக்கு பணம் வந்துடுது. பணத்தை இவங்களும் வாங்கிட்டு அந்த போராட்டத்தை வந்து அப்படியே கை விட்டுறாங்க. இந்த மக்களும் எதுவும் தெரியாமல் இன்னமும் அவங்க என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க, கம்யூனிஸ்ட்டு தான் போராடாங்க போராடாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க பணம் வாங்கிட்டு உக்காந்திக்கிறது மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
இப்போ வந்து கிராமப்புறங்கள்லாம் கம்யூனிஸ்ட் கட்சி எந்த மாதிரி நிலைமையில இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்போ வந்து கிராமப்புறத்தில் வந்து எல்லாம் படிக்க தெரியாதவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இப்போது விவசாய வேலை பார்க்குறதுனால படிக்கலை போகல, அதனால் அவங்க வந்து இன்னமும் நம்ம அடிமைத்தனமாக தான் வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அவங்க. இதை வந்து நான் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களை வந்து நான் பழைய கட்சிக்காரங்களை சொல்லலை. இப்போ உள்ள இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இளைஞர்களை வந்து எல்லாம் படிச்சுட்டு அவன் அவன் ஒருத்தன் படிச்சுட்டான், அவனோட ஒரு கொள்கையை மாறி வேறு கொள்கைக்கு போகிறான்னா அவனை போய் மிரட்டுறது, கூப்பிட்டு வச்சு இது மாதிரி நீ அங்கே போகாத, ஏன் இல்லைன்னா நாளைக்கு உங்கள் வீட்டில் ஒரு விசேஷம் ஒரு டெத்து நடந்தால் யாரும் உங்களுக்கு வந்து பின்னாடி நிற்க மாட்டாங்க அப்படிங்கிற பயத்தை அவனுக்கு காட்டுறது. அப்போ அவன் என்ன பண்ணுவான், சரி அப்போனா நம்ம யாரும் வர மாட்டாங்களோ அப்படிங்கிற சிந்தனையிலேயே அவன் என்ன பண்ணுறான், அவன் அப்படியே முடக்க போகிறான். அந்த விஷயத்துலேருந்து அவன் அப்படியே முடக்க போகிறான். அதுலேருந்து ஏன்னா இப்போது எல்லாருக்கும் சொல்லு 18 இதே ஒரு அப்துல் கலாம் ஐயாவே சொல்லிருக்க நாயகன் என்ன இளைஞர்கள்லாம் விழித்து விடுங்க, விடியலை நோக்கி போங்கன்னு சொன்னாங்க. ஏன்னா அப்படி இருக்க இளைஞர்கள் இப்போ அவங்களோட கோட்பாடை நம்பி என்ன பண்ணுறாங்க, நம்ம இன்னொரு கட்சிக்கு போனால் நம்ம வளர்ந்துடுவோம்னு அவங்க என்ன பண்ணுறாங்க, இதே கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க முடக்குறாங்க. இதை வந்து கம்யூனிஸ்டுக்காரங்க இது சொல்ல காரணம் என்ன? ஃபஸ்ட்டு உள்ள கம்யூனிஸ்ட்டை பற்றி உங்களுக்கு எதுவும் தெரியுமா உங்களுக்கு?
இப்போ கிராமப்புறங்கள்லாம் கம்யூனிஸ்ட் கட்சி எந்த மாதிரி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கிராமப்புறத்தில் என்னென்னா எல்லாம் படிப்பறிவு இல்லாத மக்களும், அதனால் எல்லாமே கம்யூனிஸ்ட்டை தவிர்த்து வேறு எதுவும் தெரியாது. ஏன்னா அப்போ உள்ள கம்யூனிஸ்டெல்லாம் கொள்கை போராட்டம் இது மட்டும்தான் அந்த கம்யூனிஸ்டுக்காரங்களால் மட்டும் தெரியும் அவங்களுக்கு. ஆனால் இப்போ உள்ள கம்யூனிஸ்டுக்காரங்களை பார்த்தீங்கன்னா அப்படியே வேறு இது ஆண்டு மாறி போச்சு. ஏன்னா அவங்களோட சுய லாபம் அதை தான் பார்க்குறாங்க. அதனால் இப்போது பெரிய கட்சியான திமுகவோட போய் கூட்டணி வச்சுக்கிட்டு பணக்கார கட்சியோட அவங்க இருக்கிறனால வர இளைஞர்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, நாலேஜ் உள்ளவங்க சரி அதில் நம்மளும் போய் அதில் உழுவாண்டாம் அப்படிங்கிறது எல்லாருமே வெறுத்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இதனால தான் கம்யூனிஸ்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிக்கிட்டே வருது. இப்போது ஒரு 4 நாளைக்கு முன்னாடி கொரடாச்சேரி பக்கத்தில் சிப்காட் நிறுவனம் ஒன்று ஆரம்பிக்கிறதா 120 ஏக்கர் விவசாய நிலம். ஏன்னா மக்கள் வந்து விவசாயம் அதிகம் உள்ளது நம்ம டெல்டா பகுதி தான். அந்த டெல்டா பகுதியில் இப்போ 120 ஏக்கர் வேணும் அப்படின்னு யார் கவர்மெண்ட்டு திமுக வாங்கி சிப்காட் கொடுக்குது. அப்போது நம்ம இங்கே உள்ள எம்பி யார்? கம்யூனிஸ்ட்டு தான். ஒரு போராட்டம் பண்ணாரா? இல்லை அதுக்கான குரல் அங்கே வந்து நின்னாரா? எதுவுமே பண்ணல. ஏன்னா இதெல்லாம் உங்களுக்கு தெரியாமல் அவங்க பண்ணுறாங்க. ஏன்னா உங்களோட சப்போர்ட்டில் தான் அவங்க மேலே உள்ளவங்க வேலை பார்க்குறாங்க. அதனால தான் இவ்வளோத்துக்கு முழுக்க முழுக்க என்ன காரணம்னா இது அவங்கள்ட்ட ஃபுல்லாக அடிமையாக இருக்குது கம்யூனிஸ்ட்டு. அதனால தான் விலகி போயிட்டு அப்படின்னு சொன்னேன்.